வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா மதுரையில் காந்தி மியூசியத்தை பார்க்க வந்தோம். இதில் காந்தி தாத்தா என்னெல்லாம் செஞ்சாரோ அதை பூரா அப்படியே மேப்பு மாதிரி வச்சுருக்காங்க. அப்படி கண்ணாடிக்குள்ளே அவர் என்ன இதெல்லாம் வச்சுருந்தாரோ அதை பூரா அழகாக வச்சுருக்காங்க. துப்பாக்கியிலேருந்து கத்தியிலேருந்து சாப்பிடுற பிளேட்டு வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள், குலுக்கு அரிசி போடுற குலுக்கு, இது வந்து குலுக்குன்னு சொல்லுவோம். முன்ன காலத்தில் இதில் தான் அரிசி போட்டு வைப்பாங்க. பாருங்கள், பத்து தலை ராவணனை பாருங்கள், எல்லாமே நல்லா அழகாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை ஃபுல்லாக நான் ஒன்று ஒன்றா வீடியோ எடுத்தேன். பாருங்கள், இதெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் என்னென்ன வச்சுருந்தாங்களோ அதை ஃபுல்லாக எடுத்திருக்கோம். அந்த இது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் இந்த சாப்பிட்றது கூடிய கும்பான்னு சொல்லுவாங்கள்ல, இதே ஒரு அழகழகாக இருக்குது பாருங்கள். பார்க்க நல்லா கண்ணாடிக்குள்ளே அழகாக வச்சுருக்காங்க. எல்லாமே டம்ளரில் இருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. வில்லு, பெட்டி எல்லாமே அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாமி சிலையெல்லாம் உள்ள நிறைய இருந்துச்சு. குட்டி குட்டி சிலையாக வச்சுருந்தாங்க. அப்புறம் சிலம்பு, காலில் போடுறது நிறைய டிஃப்ரெண்ட்டாலாம் இருந்துச்சு. சங்கு பாசி, இந்த தேள், இதெல்லாம் அப்படி கண்ணாடிக்குள்ளே போட்டு அப்படியே அழகாக வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு கலராக இருந்துச்சு. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.